அனைவருக்கும் divine healer ji மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம் திருமூலரின் சிதம்பர ரகசியம் என்ற ஒரு பகுதியை பார்க்க இருக்கிறோம். இந்த உலகத்தில் ஆயிரக்கணக்கான கோயில்கள் இருக்கின்றன. ஆனால் ஒரே ஒரு இடத்தில் மட்டும் ரகசியம் மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் சிதம்பரம். சிதம்பர கோயிலின் ஒரு திரை இருக்கிறது. அந்த திரையை தாண்டி காணப்படுவது இரும்பு திரை. கல் தங்கம் எதுவும் இல்லை, ஒரு வெற்றிடம். இதுவே உலகையே அதிர வைத்த சிதம்பர ரகசியம். திருமூலர் அவர்கள் சொல்கிறார், இந்த வெற்றிடம்தான் பரம்பொருள், உண்மையான கடவுள். உருவமல்ல, அது நம் உள்ளத்தில் வாழும் சிவம். அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகான் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லீரோ என்று பஞ்சபூத தத்துவத்தை சொல்லுகிறார். உடலின் தத்துவமாக என்னிலே இருந்ததொன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்ததொன்றை யான் உணர்ந்து கொண்டபின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லீரோ, என்னிலே இருந்துணர்ந்து யான் உணர்ந்து கொண்டதை என்று உடம்பை பற்றி சொல்கிறார். அண்டபிண்ட தத்துவத்தின் அடிப்படையில் திருமூலர் இப்படி சொல்கிறார். இன்று நாம் பார்க்க போவது சித்தர்களின் சித்தன் திருமூலர் வெளிப்படுத்திய அந்த அற்புதமான சிதம்பர ரகசியம் என்ன என்பதை பற்றித்தான். இந்த ரகசியத்தை உணர்ந்தால் நம் வாழ்க்கையை அது மாற்றிவிடும். சிதம்பரம் என்பது பஞ்சபூதமாகிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாய மற்றும் இந்த ரகசியம் மறைந்திருக்கக்கூடிய இடம். சிதம் கூட்டல் அம்பரம் என்பது சித்தத்தில் வானம் என்று பொருள்படும். நடராஜர் நடனம் பிரபஞ்ச இயக்கத்தின் ஒரு சின்னம். திருமூலர் சொல்லுகிறார், சிதம்பர ரகசியம் என்பது ஒரு சூன்யம். சமஸ்கிருதத்தில் வட்டத்தை சூன்யா என்று குறிப்பிடுவார்கள். அதாவது அங்கு இருக்கிறது ஆனால் இல்லை என்பது அதனுடைய பொருள். கோயிலின் திரைமறைவில் இருக்கும் ரகசியம் உருவமற்ற கடவுள். அந்த திரை மாயையை குறிக்கிறது. திரை அகன்றால், மாயை நீங்கினால் உண்மை வெளிப்படும். அங்கு காணப்படும் வெற்றிடம் உண்மையான சிவம். வெளியில் கடவுளை தேடாதீர்கள், உள்ளே தேடுங்கள். அகம் பிரம்மம் என்பது இதுதான். இந்த ஜீவத்தைத்தான் சிவம் என்று குறிக்கிறார்கள். சிவம் என்பது இயங்காத ஒரு சக்தி நிலை. அந்த ஜீவசக்தியாக அந்த இடத்தில் மறைந்து ஆனால் உயிர்த்தன்மையோடு இருக்கிறது. நடராஜரின் கரங்களில் படைப்பு, காப்பு, அழிப்பு, மறைப்பு, அருள் என்ற 5 தத்துவங்கள் இருக்கிறது. ஐந்தாவது கரம் அருள்தான் இறுதி சத்தியம். நடனம் என்பது ஒரு மூச்சின் ஓட்டம். அம்பசுரன் அறியாமையை குறிக்கிறது. நடனம் அறியாமையை அழிக்கிறது. சிதம்பரம் என்பது அகத்தே சிவம் வாழும் இடம். திருமூலர் யோகத்தில் இதை வெளிப்படுத்துகிறார். யாருடைய உள்ளம் பாவமில்லாமல் சுத்தமோ அவருக்கு மட்டுமே இது புரியும் என்றும் திருமூலர் கூறுகிறார். பஞ்சாட்சரம் என்று சொல்லக்கூடிய இந்த ரகசியத்தை திறக்கும் சாவி அது. ஓம் நமச்சிவாயம். நா என்பது நிலத்தையும், மா என்ற எழுத்து நீரையும், சி என்ற எழுத்து நெருப்பையும், வா என்ற எழுத்து காற்றையும், யா என்ற எழுத்து ஆகாயம், பிரம்மம், வெட்டவெளியையும் குறிப்பதாகும். நடராஜரின் நடனமானது ஆனந்தம், சக்தி இவை ரெண்டும் சேர்த்திய சுழற்சி. கோவிலின் மேடை பிரபஞ்ச அரங்கம். மனிதனின் உடம்பே கோயில், உள்ளே சிவம். உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம். வள்ளல் பிராருக்கு வாய் கோபுரவாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ள புலனனைத்தும் காலா மணிவிளக்கே என்று விளக்கம் கூறுகிறார். நான் என்பது இல்லை, அங்கே இருப்பது சிவம், ஜீவமான உண்மை. நானென என்பதின்றி எவ்வகை பொருளும் விட்டான், தானென சரிகிறான் பார், அவனையே அடையும் சாந்தி. ஏனமதடையார் இத்தை அடைந்தவர் இறக்கும் முன்பே தேனிமீது அடைவார், என்ன எய்துவர் பிறவி எய்தார் என்று பகவத்கீதையில் வருகிறது. கோவிலின் சந்நிதியானது மனதின் சின்னம். திரை என்பது நம்முடைய அனைத்து வகையான மாயையை குறிக்கிறது. திரை அகன்றதும் ஆத்ம சத்தியம் நமக்கு ஒரு பரிபூர்ண அம்சமாக வெளியே தெரிகிறது. சிதம்பர ரகசியம் என்பது அதிர்ஷ்டம் கொண்டவர்களுக்கே தெரியக்கூடிய ஒரு அற்புத நிலை என்று திருமூலர் கூறுகிறார். இந்த சிதம்பர ரகசியம் எல்லோருக்கும் புரியாது, யோகத்தின் ஆழ்ந்தவருக்கே புரியும் என்றும் கூறுகிறார். நடனம் என்பது உயிர் சுழற்சி, மூச்சு என்பது நடனம், வாழ்க்கையும் என்பது நடனம். கடவுள் உருவம் அல்ல, அது ஒரு சக்தி. சிதம்பர ரகசியம் என்பது பிரபஞ்ச சக்தியின் மையம். வெற்றிடம் என்பது ஆனந்த நிலை.
மனிதன் தன்னை சிறியவன் என்று நினைக்கிறான். ஆனால் சிதம்பர ரகசியம் சொல்கிறது, அவன் ஒரு பரம்பொருள். சிதம்பரம் என்பது ஆன்மீக தத்துவம். திருமூலர் சொல்கிறார், சிதம்பர ரகசியம் உள்ளத்தில் இருக்கக்கூடிய சிவத்தை வெளிப்படுத்துவதாகும். வெளியில் சின்னம், உள்ளே உண்மை. நடராசரின் காலடியில் அறியாமை அழிக்கப்படுகிறது. நடனம் விடுதலைக்கு ஒரு வழி. சிதம்பர ரகசியம் ஆன்மீக விடுதலை. வெற்றிடம் என்பது முடிவற்ற ஆனந்தம். சிதம்பரம் என்பது பரம்பொருளின் நடனம். ரகசியம் வாழ்க்கையின் உண்மை. இதை உணர்ந்தால் வாழ்க்கை ஆனந்தம். சிதம்பர ரகசியம் ஒருவர் ஒரு உள்ளத்திலும் இருக்கிறது. இறுதியில் சிவம் எப்பொழுதும் நம்முள் இருக்கிறான் என்பதை உண்மையை விளக்குகிறது. சிதம்பர ரகசியம் என்பது கோவிலின் சுவற்றுக்குள் மறைந்திருக்கும் ஒரு மர்மம் அல்ல. அது ஒவ்வொரு மனிதனின் உள்ளத்திலும் மறைந்திருக்கும் ஒரு ஆத்ம ரகசியம். திருமூலர் சொல்கிறார், கடவுள் அங்கே இல்லை, நீங்களே சிவம். உண்மையை தேடுகிறவன் வெளியில் ஓடிக்கொண்டே இருந்தால் எதையும் காண மாட்டான். ஆனால் ஒரு முறை உள்ளே திரும்பி பார்த்துவிட்டால் அங்கேதான் பிரபஞ்சத்தின் நடனம் நடக்கிறது என்பதை உணர்வான். சிதம்பரத்தில் காணப்படும் வெற்றிடம் ஒரு வெற்றிடம் அல்ல, அது ஒரு ஆனந்தம், முடிவற்ற சத்தியம். இதை உணர்ந்தால் மனிதன் சிறியவன் இல்லை, அவன் பரம்பொருளின் ஒரு அங்கமே என்று தெரிய வரும். எப்படி ஒரு குயவன் மண்பாண்டம் செய்யும் பொழுது தன்னுடைய கையில் அந்த மண்ணுடைய சுவடு இருக்கிறதோ, அந்த மண்பாண்டத்தின் அந்த குயவனினுடைய கைவண்ணம் எப்படி இருக்கிறதோ அதே மாதிரி இந்த உலகத்தில் ஒவ்வொரு உயிர் ஜீவராசிகளுக்குள்ளும் தெய்வத்தின் சுவடுகள் அங்கே இருக்கிறது. தெய்வம்தான் மனிதனை திருஷ்டி செய்கிறது என்றால் அந்த திருஷ்டியில் அந்த தெய்வத்தினுடைய சுவடுகள் கட்டாயம் இருக்கும் என்று திருமூலர் சொல்லுகிறார். இதுதான் திருமூலரின் சிதம்பர ரகசியம். இதை உணர்ந்தாலே வாழ்க்கை ஒரு சாதாரண பயணம் அல்ல, அது ஒரு ஆன்மீக விடுதலையின் நடனமாகிவிடும் என்று விளக்கம் கூறுகிறார். இப்படிப்பட்ட மகா தத்துவத்தை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.